ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா முருகன் உன்னை காண உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன். இது யாருக்கோ சொல்லும் வாக்கும் என்று நீ நினைத்து விடாதே. இது உனக்கான வாக்கு அல்லவா? இந்த நல்ல நாளில் உனக்கான பெரும் மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க நான் கொடுக்கின்ற விஷயம் அல்லவா? அதனால் இதை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லா நிலைகளிலும் நீ விரும்பிய வெற்றியை உனக்கு கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் அதிசயங்கள் என்பதனை நீ மறக்காதே. இந்த அப்பன் முருகன் உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை ஆச்சரியப்படுத்தவும் அதிசயப்படுத்தவும் செய்யும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டு எப்பொழுதும் ஆனந்தம் கொண்டு நீ வாழ வேண்டும் என்பதனை மறக்க கூடாது. கனவிலும் நினைத்து பார்த்திராத சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கிறது. இத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்படுவது போல ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரக்கூடிய இந்த காலம் எதையுமே என் குழந்தை நீ விட்டு விடாதே. இந்த நேரம், இந்த வாழ்க்கை இனி உனக்கு என்ன தர வேண்டும் என்று இருக்கிறதோ அதை எல்லாமே உனக்கு சரியாகவே தருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தது போல எல்லா நிலைகளிலும் இந்த அப்பன் முருகன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரத்தை ஒருபொழுதும் நீ விட்டுவிடக்கூடாது. நீ கனவிலும் ஆசைப்பட்ட பல விஷயங்கள் நீ நிஜத்திலும் அடைய வேண்டும் என்று நினைத்த உன்னுடைய இலக்கு என்று ஒவ்வொன்றையும் நான் உனக்கு நடத்தி தர தயாராக இருக்கின்றேன் என்பதனை மறக்காதே. இந்த அப்பன் முருகன் எந்த இடத்தில் எல்லாம் உன்னை தேவையில்லாத விஷயங்கள் என்று சொல்லி ஒதுக்கினேனோ, எந்த விஷயங்களை எல்லாம் நீ தலையிடக்கூடாது என்று சொல்லி நான் உன்னை கடந்து வர சொன்னேனோ, அந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி உனக்கான நன்மைகளை நான் நடத்தி கொடுக்க துணிந்து விட்டேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்கான நேரங்களை எல்லாம் கொடுத்து உன்னை வாழ வைக்க நான் முன் வந்து விட்டேன் என்பதனையும் நீ மறக்காதே. இனிமேல் தெய்வம் இருக்கும் இந்த பொழுதுகளை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக உணர்கிறாய் என்பதனை முதலில் மறக்காதே. குறிப்பாக இந்த அப்பன் முருகன் நான் உன்னோடு இருந்து உனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்பு. நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களும் பிறக்கும் என்பதனை நீ நம்பு. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த ஆச்சரியம் அதிசயங்களையும் நீ எப்பொழுதும் உன் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் ஒரு அதிர்ஷ்டத்தை உன்னிடத்தில் கொடுக்க நான் விரும்புகின்றேன். இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒரு சந்தோஷத்தை உனக்கு நடத்த நான் நினைக்கின்றேன். அப்படியானால் இதிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? தெய்வம் உன் வாழ்க்கையில் உனக்கான நம் நன்மைகளை நடத்திவிட தயாராகிவிட்டது. தெய்வம் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் வசமாக்கிவிட துணிந்து விட்டது. இதற்கு தகுந்தாற் போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை அல்லவா? இதற்கு தகுந்தாற் போல உனக்குள் நல்ல மாற்றங்களை நீ கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் விஷயம். இனிமேலும் எது எது நடக்கிறதோ, இதுவெல்லாம் உன் வாழ்க்கை மாற்றுகிறதோ என்பதனையெல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல உன்னை நீ நம்பிக்கையோடு மாற்ற வேண்டும் என்பதனை மறக்காதே. எத்தனையோ தருணங்கள் உனக்கு வேண்டியதை எல்லாம் விரும்பியதும் போலவே உருவாக்கி தருகின்ற இந்த நேரத்தில் இனிமேல் நடக்கும் நல்ல விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உன் அப்பன் முருகன் உன்னோடு பேச நினைக்கின்றேன் என்றால் ஒரு ஆச்சரியத்தை நான் நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை முன்கூட்டியே உனக்கு நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்தெந்த நிலைகளிலும் என் குழந்தை கலங்க விடாமல் நான் செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உன்னை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் என் குழந்தை நீ சந்தித்த சில விஷயங்கள் உனக்கு என்னென்ன மாற்றங்களை தந்திருக்கிறது என்று சற்று சிந்தித்து நீ யோசிக்கின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை எந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதனை சற்று நீ யோசித்து இவையெல்லாம் உன்னை செதுக்கும். உன்னுடைய சிந்தனைகள் தான் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ ஒருபொழுதும் மறக்காதே. நான் வரக்கூடிய இந்த நேரத்தை எல்லாம் நீ தெரிந்து கொண்டாயானால் இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு நன்மையை கொடுப்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ நிச்சயமாக மீண்டு வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான விஷயங்களை எல்லாம் வழிநடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த காலங்கள் உனக்கு அத்தனையிலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? எந்த நேரமும் நான் வருவேன், எந்த நிலையிலும் நான் உன்னை ஆதரிப்பேன், எப்படிப்பட்ட பிரச்சனைகளிலும் நான் உன்னை சந்தோஷப்படுத்துவேன். உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டு இனி வரக்கூடிய தருணங்களில் உனக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை நான் காப்பேன் என்பதனை நீ மறக்காதே. இந்த மனிதர்கள் அதை செய்கிறார்கள், இதை செய்கிறார்கள் என்று சொல்லி நீ வருத்தப்படாதே. அவர்களுக்கு கர்ம வினைகளின்படி என்னென்ன கதாபாத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த கதாபாத்திரத்தை தான் அவர்கள் சரியாக இங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் அவர்களை போய் சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்கள் செய்யக்கூடிய பாவத்தின் பலன்களை எல்லாம் அவரவர்கள் தான் அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து புரிந்து நீ நடந்து கொள்ளும் இந்த நிலைகளை எல்லாம் யோசித்து எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. இத்தனை நாளும் நீ மற்றவர்களுக்காக இந்த வாழ்க்கையின் பாதையை கடந்து வந்து விட்டாய். இனிமேல் மற்றவர்களுக்கு என்று எதையும் நினைக்காமல் உனக்காகவென்று இந்த வாழ்க்கையை நீ வாழ தயாராகிவிடு. உனக்காகவென்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பெற்றிட தயாராகிவிடு. உன்னை நான் எப்பொழுதும் பேரானந்தம் கொண்டு வாழச் சொல்லும் இந்த நேரம் உனக்கு ஆச்சரியங்களும் அதிர்ஷ்டங்களும் எல்லாம் தொடரும் நிலையை நான் எப்பொழுதும் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த அப்பன் முருகன் உன்னை சூழ்ந்து நின்ற உனக்கு என்ன சொல்லி கொடுக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் உன்னுடைய கவனத்தை நீ சரியாக வைத்து கொண்டிரு. இந்த நேரம் முதல் உனக்கு நான் எதையெல்லாம் உறுதிப்படுத்த நினைத்தாலும் எதையெல்லாம் உன்னை சுற்றி வந்து உனக்கென கொடுக்க விடு கொடுத்துவிட நான் எண்ணினாலும் அதை எல்லாமே என் குழந்தை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. அப்பன் முருகன் என்னுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க உதவும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா என்னுடைய அன்பு உனக்கு எந்த இடத்திலும் நீ விரும்புகின்ற ஆச்சரியங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறதோ ஏது நடக்கிறதோ என்பதனையெல்லாம் நீ யோசித்து அதற்கு ஏற்றது போல உனக்குள் வேண்டிய எல்லாவற்றையும் நீ சரியாக கொண்டு வந்து தான் ஆக வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த நிலை உனக்கு என்ன தந்தது என்பதனையெல்லாம் தாண்டி இனி உனக்கு என்ன தரப்போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைய நீ நிச்சயமாக போராடி கொண்டிருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். உன்னுடைய போராட்டம் உனக்கான வெற்றியை நிச்சயமாக உன் கைகளில் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே உணர்த்தும் என்பதனை நீ மறக்காதே. இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை எல்லாம் தெரிந்து நீ எப்பொழுதும் மிகப்பெரிய மகிழ்ச்சியோடு வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதும் தாயின் அரவணைப்பு உன்னை தேடி வரக்கூடிய இந்த காலங்கள் உனக்கு நடத்தும் அதிசயங்களை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ எதிர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? பல விருப்பங்களும் பல நிலைகளும் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை கொடுத்துவிட தயாராகிவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து உனக்கான வெற்றியை உன் வசமாக்கி கொடுக்க அது தயாராகிவிட்டது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். இனி நடந்து முடிந்த விஷயங்களுக்காக எந்த இடத்திலுமே நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதுக்கு என்று நீ நம்பு. என் குழந்தையே, காரணமில்லாமல் உன்னை தேடி எந்த தெய்வங்களும் வருவது கிடையாது. அதுபோல எந்த மனிதர்களும் வருவது கிடையாது. தெய்வம் உனக்கு கொடுக்க வரும் மனிதர்களிடத்திலிருந்து எடுக்க வருவார்கள் என்பதுதான் உண்மை. இதை எல்லாமும் தெரிந்து புரிந்து கொண்டு நீ ஒவ்வொன்றையும் யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை ஏற்றுக்கொண்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னுடன் நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன சொல்லி தருகிறதோ அதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து இனிமேல் ஒருபோதும் நீ வருந்தாதே. உனக்கு நான் நடத்தி தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று கவனமாக பெற்றுக்கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வாழத்தான் வேண்டும்.
என்பதனை சாயப்பா எப்பொழுதும் உன்னுடைய அன்பை தெரிந்து புரிந்து உன்னை தொடர்ந்து வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னுடைய அன்பில் உண்மை இருக்கிறது. நீ என் மீது கொண்ட நம்பிக்கையில் நேர்மை இருக்கிறது. எப்பொழுதும் நீ என்னை விட்டு விலகாமல் அப்பாவின் அன்போடு எதையும் செய்ய நினைக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது உன்னுடைய அன்பை நான் உணராமல் சென்று விடுவேனா? உன்னுடைய அன்பை நான் ஏற்றுக்கொள்ளாமல் தான் சென்று விடுவேனா? உனக்கு நடப்பதையெல்லாம் நான் சரியாக எடுத்துச் சொல்வேன். உன்னை தேடி வருவதையெல்லாம் நான் தெளிவாக எடுத்து உரைப்பேன் என்பதை நீ தெரிந்து கொள். இந்த நொடி முதல் உனக்காக நான் கொண்டு வந்து நடத்தும் எல்லாவற்றையும் நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நல்ல மனநிலையோடு நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் அது போதும். உன் அப்பன் முருகன் என்றும் என்றென்றும் உனக்காகவே இருந்து உனக்காகவே எல்லாவற்றையும் செய்து தருவேன் என்பதனை மறக்காதே. எல்லாம் நன்மைக்கே. ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.